என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மறையட்டுமே, தன்னால். இவன் யாரு அந்த பையன் கூட வந்து அவன் அங்கே நிற்பான். தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்க. என்ன வேணும் உனக்கு?
வீட்டில் நரம்பு பிரச்சனை, கை கால்லாம்
இவங்களுக்கு தான் உடம்பு பிரச்சனையாக சார்.
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கண்ணமுடே ஆ கால் வந்துட்டு வா. உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள போனோடனே விர்ருன்னு அப்படியே ஒரு பிடிப்பா இருக்கு. ஏதோ ஒரு சக்தி வீட்டுக்குள்ள இருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. இரவில் படுத்திருக்கும் பொழுது தீய காட்சிகள் கனவாகவும் பாம்பினுடைய உருவத்தினுடைய படங்கள் அடிக்கடி வருவதும் இவைகளெல்லாம் இருக்கும் பொழுது காலிலிருந்து மேலே வர அப்படி விர்ருன்னு மின்சாரம் பாய்வது போல உடம்புல ஏற்பட்டு ஒரு அதிர்ச்சி ஏற்படுது.
இதை குடிச்சு
ஆமாம், அதனால் இந்த மனநிலைகளுக்கு ஏற்பட்டது பேயா நோயா ஏயா இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்குறேன்.
சரி.
கால் வந்துட்டு வா, இங்கே வா, மூன்று முறை என்னைய பார்க்கவா. இந்த நோயையும் தீர்த்து தரேன், உன் குடும்பம் பட்ட கடனையும் தீர்த்து தரேன்.
பாப்பா மாசமாக இருக்குது, அதுக்கு கொஞ்சம் பிரச்சனைன்னு சொல்லிக்கிறாங்க.
என்ன பிரச்சனை?
வயிற்றுல கட்டி இருக்குது குழந்த.
கண்ணை மூடு. கங். இடது புறத்தில் ஒரு சின்ன பெபிள்ஸ் இருக்கு. அது குழந்தை ஜனனத்துக்கோ இருப்பதற்கோ எந்த இடைஞ்சலும் பண்ணாது. கவலையை துறவிடு மகளே, காப்பாற்றி தருகிறேன். இந்தா வெற்றி உண்டு. நல்லா ஐஸ்வர்யப்படுவாய். வாழ்க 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 வாழ்க.